ஆத்ம நிர்பர் அப்படிங்கிற பேர்ல சுய சார்பாக நமக்கு வேண்டிய அந்த ஆயுதங்களை நாமே தயாரிக்கும் அளவுக்கு இந்தியா வந்து டெவலப் ஆனதை பார்க்க முடிந்தது. சோ இதெல்லாம் எதுக்கு வேஸ்டா இன்வெஸ்ட் பண்றாரு, சும்மா இருக்கிற ஆயுதத்துக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்டா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்துல,
அதாவது தமிழ்நாடு எக்கானமியை விட வந்து சின்ன எக்கானமி வந்து பாகிஸ்தான். கிட்டத்தட்ட ஒரு $350 பில்லியன் தான். நம்ம தமிழக எக்கானமி பார்த்தீங்கன்னா ஒரு $420 பில்லியன். பாகிஸ்தானோட மக்கள் தொகை 25 கோடி, தமிழகத்தோட மக்கள் தொகை வெறும் 8 கோடி. நீங்க யார வேணா இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம், ஆனா அனைவரும் இந்தியர்கள் அப்படின்றதுதான் நம்மளோட கோட்பாடு. மூன்றாவது இடத்துல இருக்கிற ஜெர்மனிக்கு நமக்கும் கிட்டத்தட்ட $700 பில்லியன், அது $600 பில்லியன் தான் வித்தியாசம். நம்ம வந்து 4.187 இருக்கோம், அவங்க $4.7 பில்லியன் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட வளர்ச்சியும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1% தான் இருக்குது, 0.9 சொல்றாங்க வருகின்ற காலகட்டம். ஏன் வந்து பாகிஸ்தானால நம்மளால ஈடு கொடுக்க முடியவில்லை அப்படின்னா டெக்னாலஜில ரொம்ப பிஹைண்டா இருக்கிறாங்க.
அன்பு TN Talks 24 நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா உலகத்தின் 4வது பொருளாதார நாடாக அந்த இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இந்த நேரத்துல நம்முடன் இணைப்பில் இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்லலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அதை தாண்டி மனசுல தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர். எந்த இடத்துல பிளஸ், இன்னும் எங்க இருக்கு, எல்லோருமே ஷேர்ஸ் நம்மளுடைய பணவீக்கம் வந்து இதா இருக்கும்போது, இல்லைன்னா நம்ம போட்டிருக்க ஃபண்ட்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கும்போது கவலையப்படாதீங்க, இந்த நிலை கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணிப்பால நமக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் திரு we Subramanian sir அவர்கள். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார்.
வணக்கம் வணக்கம் சுபா மேடம்.
சார், 4வது இடத்தை நோக்கி இந்தியா முன்னேறி இருக்கு. 2047ல தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறது ஒரு கனவை கண்டிப்பா வந்துருவாங்க இன்னொரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்ல அப்படின்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்த போதே, சென்ற வருடம் 5வது இடம், இந்த வருடம் 4வது இடம், இந்த 1.5 வருஷ கேப்ல இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதையும் அதுல ஒரு நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கு. சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக இது அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஃபிஃப்த் பொசிஷனுக்கு வந்த ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வளர்ச்சி பாதை வந்து, அதாவது ஜிடிபி பர்சன்டேஜ் வந்து கொரோனா காலத்தை தாண்டி வரும்போது 7.5% வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6.5, இப்போ வருகின்ற வருடம் வந்து 6.2 வருவோம். அதுக்கு அடுத்த வருஷம் 6.3%. அதாவது வருடா வருடம் 6%க்கு குறையாம குரோத்தை வந்து மெயின்டைன் பண்றதை வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து இந்தியா எட்டியிருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கே இருக்கிற பொருளாதாரம் கூட பாருங்களேன், எந்த பொருளாதாரமும் இன்னைக்கு தேதியில ஏப்ரல் 2025 IMF வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த வருஷம் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் வந்து சதவீதம் அட்டைன் பண்ண போறாங்க, ஜிடிபி க்ரோத் அட்டைன் பண்ண போறாங்கன்னு பார்க்கும்போது இந்தியா மட்டுமே இந்த 6.2 6.3% கொடுத்துருக்காங்களே தவிர மற்ற எந்த நாடுகளுக்கும் கொடுக்கல. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஜப்பானுக்கு வந்து அடுத்த 2 வருடங்களுக்கு வெறும் 0.6%, வெறும் 0.6% தான் அவங்களோட ஜிடிபி க்ரோ ஆக போறது. வேற நம்ம க்ரோ ஆக போறது வந்து 6.2%, 10 மடங்கு ஜப்பானை விட இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ்ல க்ரோ ஆக போறோம். அதாவது இப்ப எப்படி நம்ம டேட்டா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா $4.186 trillion economy வந்து ஜப்பானோடது. நம்ம வந்து அவர்களை தாண்டி ஒரு 0.001%, $1 trillion அப்படின்னு மேலே போயிருக்கோம். That is 4.187. இப்போ நிறைய பேருக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு நல்ல செய்தியை நீங்க வந்து முதல்ல வந்து ஆமோதித்து வரவேற்று மக்கள்கிட்ட வந்து சந்தோஷ வெளிப்பாடை வந்து கொண்டு வரணும். அதை வந்து கொண்டு வராம ஜப்பான் வெறும் 0.001 தானே பின்னாடி இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க வந்து மேலே வந்துட்டா திருப்பி நீங்க வந்து நாலாவது இடத்துக்கு வந்துடுவீங்க, ஐந்தாவது இடத்துக்கு வந்துடுவீங்களே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொல்றது என்ன ஒரு மிக முக்கியமான செய்தினா, அவங்க க்ரோ ஆக போறது வந்து வெறும் 0.6% மட்டும்தான் க்ரோ ஆக போறாங்க. நம்ம 6% க்ரோ ஆக போறோம். 6% க்ரோ ஆக போறோம்னா கிட்டத்தட்ட $240 பில்லியன் வருஷா வருஷம் க்ரோ ஆக போறோம் குறைஞ்சபட்சம். ஆனா அதே ஜப்பான் வந்து வெறும் $24 பில்லியன் தான் க்ரோ ஆக போறாங்க. இந்த கன்சிஸ்டன்சி அப்படியே மெயின்டைன் பண்ணா கூட அடுத்த வருஷம் நம்ம தான் நாலாவது பெரிய பொருளாதாரமாக இருப்போமே தவிர ஜப்பான் வந்து நம்ம கீழே ஐந்தாவது பொருளாதாரமாக தான் இருப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் செட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் 2019 டிசம்பர் 2019 வந்து இந்த கொரோனா தொற்று நோய் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருடங்கள் வந்து உலகமே வந்து முடங்கி போச்சு. ஆனா அந்த எக்கனாமிக் செட்பேக்லையும் நம்ம வந்து ஆத்ம நிர்பர் பாரத் என்ற போன்ற திட்டங்களை வந்து மக்களுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் கோடிகள் வந்து அரசாங்கம் கடனை வாங்கி ஆக்சுவலா வந்து மக்கள் மீது இன்வெஸ்ட் பண்ணி மக்களுக்கு தேவையான அந்த எம்எஸ்எம்இக்கு கொடுத்த 5 லட்சம் கோடிகள் கடனாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சிறு தானிய வகைகள் விலையில்லா தானியங்கள் கொடுத்தாங்களே, அரிசி கோதுமை ஒரு 80 கோடி குடும்பத்தார்களுக்கு, ஸோ அதுவாக இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத் இந்த ஹெல்த் கார்டு கொடுத்ததா இருக்கட்டும், அப்புறம் அந்த ஜன்தன் யோஜனா மூலமாக இந்த ஜாம் டெக்னாலஜி மூலமாக என்ன பண்ணாங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து 4 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து 2000 2000 ரூபாய் போட்டாங்களா, 6000 ரூபாய் வருடத்திற்கு. இதை மாதிரி வந்து மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ என்னென்ன திட்டங்கள் சென்றடைய வேண்டுமோ முதல்ல திட்டங்களை வகுத்தாங்க. திட்டங்களை சென்றடையும் போது அங்க லீக்கேஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து ஒரு மானியம் நீங்க ஒரு பயனாளிக்கு கொடுக்கணும் அப்படின்னா வெறும் 15 காசு தான் வந்து அவர்கிட்ட போய் சேரும், மீதி 85 பைசா வந்து நடுவில் உள்ள இடைத்தரகர்கள் எல்லாம் வந்து கபலீகரம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அபிஷியல் ரிப்போர்ட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து ஜன்தன் அக்கௌண்ட்டை தொடங்கினாங்க, ஆதார் அட்டைகளை கொடுத்தார்கள், மொபைல் லிங்க் பண்ணாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அந்த பைப் லைனை வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ இங்க ஆரம்பத்துல என்ன தண்ணி வந்து என்ன ஸ்பீட்ல வருதோ அதே ஸ்பீட்ல வந்து எண்ட் ஆஃப் the இது டனல்ல போய் சேரும். ஸோ இந்த மாதிரி ஓட்டைகளை அடைத்ததுனால கரெக்டா என்ன நம்ம மக்களுக்கு கொடுத்தோமோ அது போய் சேர்ந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடந்த ஒரு 5 ஆண்டு வருடங்களாக பட்ஜெட்ல வந்து கட்டமைப்புகளுக்காக குறைஞ்சபட்சம் 7 லட்சம் கோடியிலேருந்து ஆரம்பித்து இந்த வருஷம் 13 லட்சம் கோடிகள் வந்து கட்டமைப்புகளுக்காக நம்ம செலவு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கடன் வாங்கி கொண்டிருக்கிறது இந்தியா அப்படின்னுவாங்க. கடன் மிகவும் நல்லது, நம்ம அந்த கரை மிகவும் நல்லதுன்னு சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் மிகவும் நல்லது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்களோட வளர்ச்சி பொருளாதாரத்துக்காக நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களோட வருகின்ற தலைமுறைகளுக்காக இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடன் மிகவும் நல்லது. அப்படிதான் வந்து வருடா வருடம் நம்ம வாங்குகின்ற கடன்கள் வந்து மக்கள் நல திட்டங்களுக்காகவும் இல்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணுகின்ற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டி சக்தி மூலமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்வெஸ்ட் பண்ணினால்தான் நம்ம என்ன ஜிடிபி ஃபோர்காஸ்ட் பண்றோமோ அந்த ஜிடிபி வந்து பர்சன்டேஜ்லயும் அச்சீவ் பண்றோம், அப்சல்யூட் நம்பர்லயும் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கிறேன்.
சார், நிறைய விஷயங்கள், குறிப்பா ராணுவத்துக்கு வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 பதவியேற்றது முதல் நிறைய தொகையை ஒதுக்கியதை பார்க்க முடிந்தது. அவங்களுக்கு கூடுதலா ஒரு கவனம் கொடுத்ததை பார்க்க முடிந்தது. நியூவா அக்னிவீர்ங்கிற திட்டத்தை ஆரம்பித்து நிறைய பேரை ரெக்ரூட் பண்றதை பார்க்க முடிந்தது. அதை தாண்டி வந்து இந்த ஆத்ம நிர்பர் அப்படிங்கிற பேர்ல சுய சார்பாக நமக்கு வேண்டிய அந்த ஆயுதங்களை நாமே தயாரிக்கும் அளவுக்கு இந்தியா வந்து டெவலப் ஆனதை பார்க்க முடிந்தது. சோ இதெல்லாம் எதுக்கு வேஸ்டா இன்வெஸ்ட் பண்றாரு, சும்மா இருக்கிற ஆயுதத்துக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்டா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்துல இந்த ஆபரேஷன் சிந்தூர், பெஹல்காம் அட்டாக் பிறகு நாம் எதிர்வினையாற்றிய ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவினுடைய அந்த ரேட் குரோத் சொல்வீங்க இல்லையா சார், எக்கச்சக்கமா உலக நாடுகள்ல வந்து வியந்து பாக்குறாங்க, உலகமே உற்று நோக்குவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது மாதிரி இந்த ராணுவ தளவாடங்களுக்கு செலவு செய்ததுனால் இனி வரும் காலங்கள்ல நமக்கு கெயினா லாஸா சார்?
இல்ல, அது கண்டிப்பாக நீங்க கெயின் தான் பார்க்கணும். அதாவது கெயின் என்பதை விட இது ஒரு முதலீடுன்னு பார்க்கணும். முதல்ல நம்ம வீட்டை சுத்தி ஒரு அரணை அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படின்னா வந்து அதாவது பகைவர்கள்ட்ட உங்களை முதல்ல பாதுகாக்கணும். அது வந்து அத்தியாவசியம். இருக்கிற மக்கள் 145 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு, முதல்ல நீங்க வந்து மக்கள் தொகையை பாதுகாக்க வேண்டும் எதிரிகளிடமிருந்து. அதற்கப்புறம் அந்த அந்த அரணை போட்டு பாதுகாத்ததுக்கு அப்புறம் ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் இப்போ வந்து $80 பில்லியன் வந்து நம்மளோட டிஃபென்ஸ் பட்ஜெட். ஏன் வந்து பாகிஸ்தானால நம்மளால ஈடு கொடுக்க முடியவில்லை அப்படின்னா டெக்னாலஜில ரொம்ப பிஹைண்டா இருக்கிறாங்க. பிளஸ் அவங்க நாட்டுல வந்து பொருளாதாரம் வந்து சீரழிந்து விட்டது. அங்க டெரரிஸ்டத்தை வந்து கடந்த ஒரு 30-40 வருடங்களாக மேலை நாடுகளுக்காக அங்க வந்து விதை போட்டு வளர்த்துருக்குறாங்க. அந்த விதை தான் திருப்பி அவங்களுக்கு வந்து ஒரு விஷமாக மாறி இருக்கிறது இன்னைக்கு. அதனால பாத்தீங்கன்னா அங்க டெரர் அட்டாக் வந்து நம்ம பண்ணினது வந்து வெறும் அங்க டெரர் கேம்ப்ஸ் எங்க இருக்கிறோ அதை மட்டும் தான் அட்டாக் பண்ணணும். அவங்களோட பட்ஜெட், டிஃபென்ஸ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 10% தான். நம்மளோட $80 பில்லியன், நமக்கு 80, anywhere between $80 to $90 billion நம்மளோட டிஃபென்ஸ் பட்ஜெட். அவங்களது வெறும் $8 பில்லியன் தான். அதாவது தமிழ்நாடு எக்கானமியை விட வந்து சின்ன எக்கானமி வந்து பாகிஸ்தான், கிட்டத்தட்ட ஒரு $350 பில்லியன் தான். நம்ம தமிழக எக்கானமி பார்த்தீங்கன்னா ஒரு $420 பில்லியன். ஆனா பாகிஸ்தானோட மக்கள் தொகை 25 கோடி, தமிழகத்தோட மக்கள் தொகை வெறும் 8 கோடி. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம எங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும், அவங்க ஒரு கடன், சரி ரெண்டு பேரும் ஒன்னா தானே சுதந்திரம் வாங்கினோம். அதே 1947 15 ஆகஸ்ட் இல்லைங்களா? ஸோ இரவுல கிடைச்ச சுதந்திரம் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு சில மணி நேரம் வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனா அவர்கள் எங்க கோட்டை விட்டாங்க, நம்ம அதை எங்க வென்றெடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிந்தனை வந்து அனைவருக்கும் ஒரு தேசிய சிந்தனை, அதாவது வசுதெய்வ குடும்பகம் அப்படின்றதான் நம்மளோட கான்செப்டே. அதுதான் வந்து பாரத பிரதமர் இப்ப சொல்லிட்டு இருக்கிறார். நீங்க யார வேணா இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம், ஆனா அனைவரும் இந்தியர்கள் அப்படின்றதுதான் நம்மளோட கோட்பாடு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அனைவருக்குமான ஒரு கட்டமைப்புகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் அங்க. ஆனா அங்க இருக்கிற ராணுவ அதிகாரி, அதாவது பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி என்ன சொல்றாருன்னா, நமக்கும் அவங்களுக்கும் மைண்ட் செட்டே வேற, நம்ம வந்து இரண்டு நேஷன் தியரியை வந்து ஃபாலோ பண்றவங்க, ட்வின் நேஷன் தியரியை ஃபாலோ பண்றவங்க. அதாவது நம்ம வந்து இஸ்லாம் என்பதுதான் நம்மளோட மதமே, நம்மளோட அடிப்படை மதமே இஸ்லாம் தான். அவங்களோட கொள்கை வேற, நம்மளோட கொள்கை வேறன்னு சொல்லிட்டு எங்க பேசுறாரு, அங்க நாட்டு மக்கள்கிட்ட உரையாடுறாரு. நாட்டு மக்கள்கிட்ட ஜென்ரலா யார் உரையாடுவாங்க? பிரதம மந்திரியா இருக்கட்டும், இல்ல முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல பாதுகாப்புத்துறை அமைச்சர். ஸோ அமைச்சரவையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் அமைச்சராக பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் வந்து நாட்டு மக்களை உரையாற்றுவாங்க. இங்க வந்து ராணுவ அதிகாரி வந்து அவர் தான் நாட்டை வந்து வழி நடத்துற மாதிரி அங்க ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ்ல வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எப்பன்னா இந்த பெகல்காம் அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி 15 நாளுக்கு முன்னாடி, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அப்பயே அவங்களுக்கு புரிஞ்சிட்டு அவங்க வந்து அதாவது போலரைசேஷன் தான் அவங்களோட தியரியே, போலரைசேஷன் தான் அவங்களோட பாலிசி.
கொஞ்சம் முன்னாடி.
நீங்க வந்து நாங்க இஸ்லாமை சார்ந்தவர்கள், இஸ்லாமிற்கு எதிராக யார் இருந்தாலும் இல்லை இஸ்லாமியத்தை தழுவாம யார் இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு விரோதிகள்ன்றதுலாம் அவங்க இது பண்றாங்க. அதனால அவங்களோட மூளையும் சரி, பணத்தையும் சரி, நேரத்தையும் சரி, ஆப்போசிட்ல தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களோட வளர்ச்சி வந்து கீழே போய்கொண்டே இருக்கிறது, நெகட்டிவா போயிட்டு இருக்கு குரோத். கிட்டத்தட்ட 280 ரூபாய் வந்து ஒரு டாலரோட மதிப்பு. பாகிஸ்தானோட ரூபா வந்து 280 ரூபாய் கொடுத்தா நீங்க ஒரு டாலர் வாங்க முடியும். ஆனா அதே நாள்ல சுதந்திரம் அடைஞ்சோம், 75 வருஷம் ரெண்டு பேருமே ஒரே டைம்ல சுதந்திரம் வாங்கியிருக்கோம். நம்ம நாட்டோட கரன்சி 84 ரூபாய் கொடுத்தா ஒரு டாலர் வாங்க முடியும். 3 மடங்கு வந்து வளர்ச்சி நம்ம. இதுதான் பார்க்கணும். பட் இதற்கு வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும் சரி, எதிர்கட்சியா சரி, அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் அதன் மூலமாக தான் இந்தியா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வல்லரசாகிட்டு இருக்கு. கூடிய விரைவில், அதாவது இப்ப ஜெர்மனி வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மூன்றாவது இடத்துல இருக்கிற ஜெர்மனிக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு $700 பில்லியன், $600 பில்லியன் தான் வித்தியாசம். நம்ம வந்து 4.187 இருக்கோம், அவங்க 4.7 ட்ரில்லியன் டாலர்ல இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்களோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1% தான் இருக்குது, 0.9 தான் சொல்றாங்க வருகின்ற காலகட்டங்கள்ல. ஆனா நம்ம 6%, அதாவது அவங்களோட நம்ம வந்து 5 மடங்கு அதிகமாக க்ரோ ஆக போறோம், அதிகமாக க்ரோ ஆக போறோம்.
5 மடங்கு அதிகமாக.
Which means இன்னும் ஒரு 2-3 வருடங்கள்ல இந்தியா வந்து மூன்றாவது பொருளாதாரத்தை வந்து எட்டிவிடும். இதெல்லாம் வந்து கால்குலேட்டட் பிளான். இது வந்து ஏதோ வாய் வார்த்தைக்கு சொல்றது கிடையாது. நீங்க எடுத்து இந்த டேட்டாவை எடுத்து மல்டிப்ளை பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து 2027-28 காலகட்டத்துல இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு மூன்றாவது வல்லரசாக மாறிவிடும். இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்.
Okay sir. So சொல்லி அடிச்சிருக்காரு மோடின்னு சொல்ல வரீங்க, அப்படி எடுத்துக்கலாமா இதை?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சார், எல்லாத்துலயும் முன்னேறி இருக்கோம்னு சொல்றோம். மூன்றாவது நிமிஷம் திடீர்னு RBI ஒரு ரூல் போடுறாங்க, சாமானியர்கள்லாம் பயப்படுறாங்க, எங்க பார்த்தாலும் ஊடகங்கள பப்ளிக் வந்து திட்டுறாங்க, இது என்ன ரூலு, யாராவது நகை சீட்டெல்லாம் வச்சிருப்பாங்களா, நகை வாங்கின அந்த பில்லெல்லாம் வச்சிருப்பாங்களா, அதை மீறி அம்மா அப்பா சீதனத்துக்கு கொடுத்ததுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எங்கெங்க போய் பில்லு தேடுறது அப்படின்லாம் கேக்குறாங்க. சில பேருக்கு வந்து ஆன்செஸ்டர்ஸ் உடைய அந்த ஜுவல்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க, இறந்தவங்க பெரியவங்க அந்த மாதிரி. சோ அதுக்கெல்லாம் எங்க போய் நீங்க கணக்கு பாப்பீங்க அப்படின்லாம் கேக்குறாங்க. இந்த மாதிரி சாமானியர்கள் சிரமப்படும் அளவுக்கு ஒரு ரூல்ஸை மாத்தி இருப்பது ஆரோக்கியமானதா?
ரூல்ஸை மாத்தல, ஜஸ்ட் டு கிளாரிஃபை, அதை வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுல இருந்து வந்து ஃபீட்பேக் பொதுமக்கள்கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அதுல ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக அது சர்க்குலராக வரும்போது மாற்றங்கள் கொண்டு வரும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப நம்ம பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு செய்தி நம்ம நியூஸ் பேப்பர்ல படித்த செய்தி, 500 சவரன் நகை வந்து ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க்ல தமிழகத்துல கொள்ளடிக்கப்பட்டிருக்குது.
ம்.
498 சவரன் நகைகள், தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
சரிங்களா?
ஆமா.
இப்ப கொள்ளையடிச்ச நகையை என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்க தங்கள் மனைவிக்கும் இல்ல மகளுக்கும் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க மாட்டாங்க. போயிட்டு சேட்டு கடையில அடமானம் வைப்பாங்க, இல்லைன்னா போயிட்டு பேங்க்ல போய் அடமானம் வச்சு அந்த பணத்தை வந்து அந்த நகையை வந்து கேஷாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. எத்தனை நம்ம பார்த்துருக்கோம் செயின் பறிப்பு இல்லைங்களா? நம்ம ஒரு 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 2 மாதங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 7 அல்லது 8 செயின் பறிப்புகள் சென்னையில நடந்தது. அதாவது ஒரே
ஒரே நேரத்துல 7ல இருந்து அந்த 8 மணிக்குள்ள.
அது கூட அந்த செயினை பறிச்சுட்டு அவன் வந்து பிளைட்ல பிடிச்சி இங்கே தப்பிக்க போனா அப்ப பிடிச்சாங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி செயின் பறிப்புல வந்த நகைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தாங்க போட்டுக்க மாட்டாங்க.
ஆமா.
போய் நகை கடையில போய் அடகு வைப்பான், பேங்க்ல போய் அடகு வைப்பான். அதனாலதான் அவன் சொல்றாங்க, ஸோ வந்து கோல்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டா வாங்கினீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பாக வந்து நகை ரசீது வச்சிருப்பீங்க, கொடுத்த பில்லை வச்சுக்கோங்க பத்திரமா. ஒரு தடவை தான் பண்ணணும், அது எல்லா தடவையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒரு வாட்டி போட்டோ எடுத்து பிடிஎஃபா நீங்க சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுக்கு திருப்பி நம்ம போட்டோ எடுக்க போறோம்? அந்த நகையை தான் அடகு வைக்க போறோம், திருப்பி மீட்க போறோம், திருப்பி வைக்க போறோம் தேவைக்கு ஏற்ப. ஸோ அந்த நகைக்குண்டான நபர் நீங்க தான், உரிய உரிமைதாரர் நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும். ஓகே, அது வந்து இப்போ ரீசெண்டா வாங்கினா இல்ல நம்ம வந்து மூதாதையர் சொத்துல இருந்து நமக்கு வருது அப்படின்னா ஒரு டிக்ளரேஷன் கொடுங்க. கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். ஒரு டிக்ளரேஷன் கொடுப்போம், இது வந்து இந்த தேதியில நீ கல்யாணம் ஆச்சு, இந்த கல்யாணம் ஆகும்போது என்னோட தாய் தந்தையர்கள் வந்து எனக்கு 20 சவரன் போட்டாங்க, 40 சவரன் போட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஐ விட்னஸ் யாராவது சைன் பண்ணுவாங்க. அங்க சைன் பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு அத்தாட்சியாக கண்டிப்பாக வந்து வங்கியில கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி சர்டிஃபிகேட் கேட்கறாங்க. எவ்வளவு நம்ம பார்த்து போலி நகைகள் இல்லைங்களா, ஒரு கோல்டு காயின் வாங்குவாங்க, அதை போய் உருக்கி பார்த்தா 22 கேரட் இருக்கணும், 15 கேரட் தான் இருக்கும், 16 கேரட் தான் இருக்கும். எவ்வளவு போலி நகைகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்காக என்ன சொல்றாங்கன்னா ஒரு நகை அப்ரைசரை வச்சு ஒரு வாட்டி குவாலிட்டி உத்தரவாத சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க, தர உத்தரவாதத்தை வாங்கிக்கோங்க. இது ரெண்டு. ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரு வீடே வாங்குறோம் வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம் முதல்ல
சார், அது ரெகுலராவே பேங்க்ல ஒரு அப்ரைசர் இருப்பார் இல்லையா சார்? ஜுவல் வாங்க போகும்போது.
இருக்கு இல்லையா, அதுதான் ரிப்பீட் பண்ணிருக்காங்க. அந்த அப்ரைசர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் அப்ரைசர் ஃபீ பே பண்ணுவாங்க. அது பே பண்ணதுக்கு அப்புறம் அந்த தரத்தை அந்த தங்கத்தை உரசி பார்த்துட்டு இவ்வளோ இவ்வளோ தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க இல்லையா, 18 கேரட்டோ 22 கேரட்டோ what ever it is. அதை ஒரு வாட்டி வாங்கி வச்சுக்கோங்கன்றாங்க. அதாவது இப்ப நம்ம வீடு வாங்குறோம்னா வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடை யார் வச்சிருந்தாங்க, தாய் பத்திரம் என்ன, என்கம்பர் சர்டிஃபிகேட்ல போட்டு வாங்குவோம். அந்த வீட்டோட பில்டிங்கை வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்து பார்த்து இது கரெக்டானதான்னு பார்த்து வாங்குவோம். ஸோ அதை மாதிரி தங்கத்துக்கும் நீங்க பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி வச்சதுக்கு அப்புறம் அதை திருப்பி திருப்பி நீங்க யூஸ் பண்ணும்போது அதே டாக்குமெண்ட்டை நீங்க கொடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்ப வெள்ளியை கூட நீங்க அடமானம் வச்சு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம் அப்படின்றாங்க. முன்னாடி தங்கம் மட்டும்தான் இருந்தது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா தங்கம் ஆபரண தங்கங்களுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி கடன் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பேங்க் மூலமாக நீங்க கோல்டு காயின்ஸ் வாங்குறீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த கோல்டு காயின்ஸ் நீங்க சேர்த்து, முன்னாடி அந்த கோல்டு காயின்ஸ்க்கு வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஆனா பொது உடைமை வங்கிகள், இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கலாம், பஞ்சாப் நேஷனல் பேங்க், அது மாதிரி பொது உடைமை வங்கிகள் அவங்க வந்து கோல்டு காயின்ஸ் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, நீங்க வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கோல்டு காயின்ஸை வச்சு அடமானம் வச்சு வாங்கிக்கலாம்.
ஆமா.
பிளஸ் வெள்ளி நகைகள் வாங்கிக்கலாம். இன்னொன்னு 100 கிலோ தங்கம் வரைக்கும் உங்களுக்கு வந்து லோன் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நிறைய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து நகையை திருப்பிட்டீங்க, இது லோனை அடைச்சிட்டீங்க, நகை திருப்பி 7 நாளுக்கு மேல நகையை அவங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னா 5000 ரூபாய் தினசரி பெனால்ட்டி அந்த வங்கிக்கு வந்து சார்ஜ் செய்யப்படும். அதன் மூலமாக அந்த பணத்திலிருந்து கொஞ்சம் ஒரு காம்பன்சேஷன் உங்களுக்கு கொடுக்கப்படும், யார் லோன் வச்சாங்களோ அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி ஸ்ட்ரிக்ட் ப்ரொசீஜர்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. மெயினா வந்து எதற்காக பண்றாங்கன்னா திருட்டு நகைகளை வந்து ஒழிக்க வேண்டும். ஏன்னா நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், திருடுலாம் வந்து 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, அந்த நகைகள்லாம் இன்னும் வந்து அந்த உரிய உரிமைதாரர்களை சேரவே இல்லை.
நபர்கள் கிட்ட.
அவ்வளோ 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 எஃப்ஐஆர் ஸ்பெண்டிங் இருக்கு இன்னைக்கு. ஓகே, அந்த அப்ப என்ன திருடனுக்கு என்ன ஆகும் உங்களுக்கு? ஸோ நம்ம நகையா இது செயினை பறிச்சுட்டா போயிட்டு பேங்க்ல அடமானம் வச்சுட்டா நமக்கு பணம் கிடைச்சிரும், நம்ம தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருப்பான். அதெல்லாம் இல்லை. அதனாலதான் வந்து உரிமைதாரர்கள் யாரு, அந்த குவாலிட்டி தரம் என்ன அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பாலிசிஸ் அண்ட் ப்ரொசீஜர் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு டிராஃப்ட் கைட்லைன்ஸாக தான் வந்து மக்கள்கிட்ட வைக்கப்பட்டிருக்கு, ஒரு வரைவு திட்டமாக தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஓரிரு மாதங்கள்லயோ இல்லை 6 மாதங்களுக்கு அப்புறமா ஒரு ஃபைனலைஸ்டு சர்க்குலரா வரும்போது நமக்கு தெரியும் இதுல என்னென்ன விதிகள் தளர்த்தப்பட போகிறது. பட் எல்லாமே ஒரு இன்புட்ஸ் போயிட்டு இருக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் வந்து இன்புட்ஸ் பொதுமக்கள்கிட்ட இருந்து போயிட்டு இருக்கும். ஆனா இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். பட் இதுல வந்து சில நெளிவு சுழிவுகள் இருக்கு, கஷ்டம் இருக்கு அப்படின்னா அது என்னன்னு பார்த்து எனக்கு தெரிஞ்ச RBI அதிகாரிகள் கண்டிப்பாக அதை வந்து சரி செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. குறிப்பா சாமானியர் சிரமப்படுவதற்காக இந்த விதிமுறைகள் கிடையாது. இது ஒரு அவுட்டர் கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இது உங்ககிட்ட இன்புட்ஸ் வாங்குவாங்க. இதுல வந்து எது பிளஸ் எது மைனஸ் அப்படிங்கறத சீராய்ந்து பார்த்து விட்டு தேவையானதுல இன்னும் கொஞ்சம் கூட தளர்வுகள் கொடுத்து கூட நாளைக்கு 6 மாசம் பின்னாடி அது சட்டமா வரும்போது ஏற்றுக்கொள்ளப்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார். நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒண்ணும் நேற்று இன்று அந்த மாதிரி எல்லாம் நினைச்சு உடனே நம்ம மூன்றாவது இடத்துக்கு வரல. முன்னாடியே ரொம்ப ப்ரீ பிளான்டா அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அதுல ஸ்லோவா இருந்தாலும் ஸ்டெடியா ப்ராசஸ் செய்து சொல்லி அடிச்சிருக்காரு மோடி அப்படிங்கிற கருத்தையும், இன்னும் 1.5 ஆண்டுகளில் அல்லது 2 to 3 ஆண்டுகளில் கண்டிப்பாக நாம் மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக முன்னேறி இருப்போம், இதே போன்ற ஒரு வளர்ச்சியான பாதையில் சென்றால் அப்படிங்கிற உங்க கருத்தை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.
வணக்கம், நன்றி, நன்றி, தேங்க்யூமா.